வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்டும் பொழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார்க்கு அரியோ நீ, வேண்டி என்னை பணிகொண்டாய், வேண்டி நீ யாது அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டின் பரிசொன்று உண்டெனில் அதுவும் உந்தன் விருப்பமன்றோ. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடி தாமரையை வணங்கி இன்று பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆனி மாதம் பதிமூணாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அனுகிரகமும் அனுகூலமும் நீதியும் நேர்மையும் கொடுக்கக்கூடிய ஒன்பது நவகிரகங்களில் ஒரு நொடியில் நமது கலாச்சாரத்தை, ஒரு நொடியில் நமது பண்பாட்டை, ஒரு நொடியில் நமது சௌரியத்தை தலைகீழ ஆக்கக்கூடிய திறன் அருள். ஓம் நீலாஞ்சனம் சமாபாசம் ரவிபுத்திரம் யமாகிரஜம் சாய மார்த்தாண்ட சம்பூதம் தம் நம்மாமி சனீஸ்வரம் அவருக்கு தான் உண்டு. அப்படிப்பட்ட ஈஸ்வரனுடைய வக்கரத்தை பற்றி இப்போது பன்னெண்டு ராசிக்கும் தொகுத்து வழங்க உள்ளோம். பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தெட்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை உள்ள நூத்தி முப்பத்தெட்டு நாளைக்கு பன்னெண்டு ராசிக்கு நமக்கு எப்படி இருக்கும், நமக்கு என்னெல்லாம் கொடுக்க போறார், நமக்கு என்ன கெடுக்க போறார் என்பதை பற்றி தான் இப்போது நம்ம அந்த பாவகத்தை நம்ம பார்க்க போறோம். உலகெங்கும் ஆதரவோடும் அன்போடும் பண்போடும் ஆசியோடும் வழங்கக்கூடிய oru vasagam என்ற யூடியூப் சேனல் நிர்வாகத்திற்கும் அந்த ஒரு வாசகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி அதற்கு ஆதரவு கொடுக்குமாறும் கண்மணியாக செல்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் நன்றியும் வணக்கமும் பாதம் தொட்டு பணிகின்றேன். ஆணவம், பேராசை, பொறாமம், நான், எனக்கு, அவனுக்கா, இந்த மூன்று கருவிகள், இந்த மும்மலங்கள், இந்த மூன்று கருவிகள், இந்த மும்மங்களை நீக்கிவிட்டு மற்றவரை வாழ நீங்க உரமாக்கி கொள்ளுங்கள், நற்றவர் வாழ என்றும் வரமாக்கி கொள்ளுங்கள் என்ற வாக்கு சித்தர் நீங்க தாங்க. வாக்கு சித்தர் நீங்க, சொல்லும் செயலுக்கு உரியவர் நீங்க தான், சொல்லும் செயலுக்கு உரியவரும் நீங்க தான். அப்படிப்பட்ட மிதுன ராசி உங்க ராசிநாதன் உங்க வீட்டிலே இருக்கார். அப்ப இந்த வக்கரத்துல புதனுக்கும் சனிக்கும் தன்னை விட்டு நீங்காது, தன்னை விட்டு போகாது. ரெண்டு பேரும் ரெட்டை குழல் துப்பாக்கி மாதிரி தான் இருப்பீங்க. ஆனா அந்த வக்கரத்துல என்ன ஆகும்? பிரிக்கக்கூடிய நேரம், முறிக்கக்கூடிய நேரம், எந்த தொழில் செஞ்சாலும் எச்சரிக்கையா இருக்கக்கூடிய நேரம். அப்போ கண்டிப்பா புதனும் சனியும் தன்னை விட்டு நீங்காது என்ற பழமொழிக்கு ஏற்ப நூத்தி முப்பத்தெட்டு நாளைக்கு கவனமாக இருக்கணும். உங்கள் டி டு டி டு உங்களுடைய தசாபுத்தியை பார்த்துக்கோங்க. உங்க தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்தவாறு நீங்க எடுத்துக்கொண்டால் மிக சிறப்பான வேலைகளை அமைக்கலாம். அப்ப புதன் உங்க ராசிநாதன் உங்க வீட்டுல இருக்காரு, ஆட்சி பலம் பெற்றிருக்காரு. ராஜயோக குருவும் சூரியனும் சேர்ந்து ராஜ யோகத்தோட இருக்கிறீங்க. குருவும் சூரியனும் புதனும் சேர்ந்து புதன் ஆதித்ய யோகத்தோட இருக்கிறீங்க. ரெண்டு விதமான யோக பலன் இருந்தாலும் உங்க தசாபுத்தியை பார்த்துக்கோங்க. இந்த வக்கரத்துல சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
உங்கள் ராசிக்கு அஞ்சுக்கும் பன்னெண்டுக்குரிய சுக்கிரன் பதினொன்னுல இருக்காரு. ராசிக்கு பத்துல சனி இருக்காரு. பா கர்மத்தை கொடுக்கக்கூடியவர் தர்மத்துக்கு கர்மாதிபதி தர்மாதிபதி என்ற சனீஸ்வரர் கர்மத்திலேயே இருக்காரு, ப்ரொபோஷன்ல இருக்காரு, ஜாப்ல இருக்காரு. அப்ப அவரை கண்டிப்பாக நீங்க டெய்லி அவரை நீங்க பார்த்து அவர் நினைவு இல்லாம இருக்கக்கூடாது. அப்ப கல்வி சம்பந்தப்பட்டது, எழுத்து சம்பந்தப்பட்டது, இலக்கண சம்பந்தப்பட்டது, யாப்பு சம்பந்தப்பட்டது, காப்பு சம்பந்தப்பட்டது, அறிவியல் சம்பந்தப்பட்டது, வெளிநாடு சம்பந்தப்பட்டது, நூலகங்கள் சம்பந்தப்பட்டது, எல்லா புக்ஸும், எல்லா லேண்டிங் லைப்ரரி சம்பந்தப்பட்டது, எல்லா பள்ளிக்கூடங்கள், எல்லா கல்வி நிலையத்துக்கும் எல்லா சக்தியும், எல்லா பெரிய பெரிய பிரதமர், ஜனாதிபதி, ஐஏஎஸ், ஐபிஎஸ்சி உருவாக்கக்கூடிய இடம் மிதுன ராசி. உருவாக்கக்கூடிய இடம், தெளிவாக்கக்கூடிய இல்லை ஃபவுண்டேஷன். உங்களுடைய ஃபவுண்டேஷன் நல்லா இருக்கணும். உங்க ஃபவுண்டேஷன் நல்லா இருந்தா தான் சித்தி பெற முடியும், முக்தி பெற முடியும் சொல்லுவாங்க இல்லையா பெரியவா. அதே மாதிரி மிதுன ராசி என்னைக்குமே ஃபவுண்டேஷன் ராசிங்க. அது வந்து கர்மாதிபதி இல்லை. அதனாலதான் அந்த மூணாவது காலபுருஷனுக்கு பாருங்க மூணாவது இடமா வச்சிருக்காங்க. முற்று பெறுதல், முயற்சி திருவினையாக்கும், ஊக்கத்தை கொடுக்கக்கூடியது, ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் கொடுக்கக்கூடியது. அப்போ கண்டிப்பாக இந்த வக்கரம் சுமாரான காலங்களை குறிப்பிடுவது. நூத்தி முப்பத்தெட்டு நாளைக்கு உங்க தசாபத்தியை பார்த்துட்டு உங்களுக்கு மேற்கண்ட தொழில் என்ன தொழில் வருமோ அந்த தொழில் மட்டும் செய்யுங்க. ஏடு சம்பந்தப்பட்டது, எழுத்து சம்பந்தப்பட்டது, எழுத்தாணி சம்பந்தப்பட்டது, கொஞ்சம் ஏஜென்சி எடுத்துக்க. கல்வி நிலையங்களை விட என்னங்க வேணும்? கல்வி நிலையங்களை விட நமக்கு சொத்து வேற என்ன சொத்து வேணும்? கற்க கசடற கற்பவைங்கிற குறள் உங்களுக்கு உரித்தானது, உங்களுக்கு உரிமை உள்ளது, உங்க ரிஜிஸ்டருக்கு ஆனதுங்க அந்த குறள். அது படிச்சாதான் நீங்க மத்த ஒன்பது பன்னெண்டு ராசி நீங்க சேர்ந்து வருவீங்க. அப்படிப்பட்ட மிதுன ராசி நேயர்களுக்கு இது ஒரு மத்தியம பலன். மிக கவனமாக இருக்க வேண்டும். நீங்க வணங்க வேண்டிய தெய்வங்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக மிதுன ராசி நேயர்களுக்கு ஒரு அற்புதமான இந்த தடவை உங்களுக்கு இரட்டைப்படை திருப்பதி திருத்தொ திருத்தொலை விழா மங்களம் என்ற ஆழ்வார் திருநகர் திருநெல்வேலி மாவட்டத்துல இரட்டைப்படை திருப்பதி, மதுரை சொக்கநாதர் பார்த்தீங்களா, மதுரை சொக்கநாதர், அதே மாதிரி ஆதி சித்தர் மல்லிகை பூவால ஜொலிக்க வைப்பாங்க. மல்லிகை பூவால அவரை அழகா திருவடி தாமரையை வணங்கி அந்த மல்லிகை பூ சித்தர்னு சொல்லுவாங்க தட்சிணாமூர்த்திக்கு பக்கத்துல, அதையும் கும்பிடலாம். திருநீர் விநாயகர் இருக்கார், திருநீற்று விநாயகர், திருநீற்று விநாயகர் கும்பிடலாம். வடக்கு வெளி வீதியில ஆதி சொக்கநாதர் இருக்காரு, அவரையும் கும்பிடலாம். ஏன்னா மீனாட்சி, அப்போ உங்களுடைய ராசி மீன், மிதுனம் இல்லையா? அப்படிப்பட்ட தெய்வ வழிபாடு வரும்போது அது ஒரு சுபிட்சத்தை கொடுக்கும், அந்த கஷ்டத்தை குறைக்கும். என்னைய பொறுத்தவரை கஷ்டத்தை குறைக்கும்.